2025 முதல் 2026 வரை ராகு கேது பெயர்ச்சி பலன். மேஷம் ஏரிஸ். பெயர்ச்சி தேதி மே 2025 18. ராகு கும்பம் 11ஆம் வீடு லாபம். கேது சிம்மம் 5ஆம் வீடு புத்திரம் புத்திசாலித்தனம். முக்கிய பலன்கள். வேலை தொழில். பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெறும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை தேடி செல்லும் வாய்ப்புகள் இருக்கும். புதிய தொழில் தொடங்குவோருக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும். பொருளாதாரம். லாபம் அதிகரிக்கும். ராகு லாப வீட்டுக்கு வருவதால் பண வரவு சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத இடங்களில் இருந்து பணம் வரும். புது வீடு, நிலம், வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் ஏற்படும். வங்கிக் கடன், பழைய கடன்களை தீர்க்க வாய்ப்பு. குடும்பம், உறவினர் வாழ்க்கை. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு. திருமண பேச்சுகள் நன்றாக முடிவதற்கு வாய்ப்பு. குழந்தை பிறப்பு அல்லது குழந்தைகளால் பெருமை அடைவீர்கள். ஆரோக்கியம். மன அழுத்தம், தூக்கமின்மை ஏற்படலாம். யோகா, தியானம் பயனளிக்கும். நரம்பு மற்றும் கண் சம்பந்தப்பட்ட சிறிய பிரச்சனைகள் வரலாம். ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கவும். பயணங்கள். வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் புது வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வாகனம் வாங்கும் வாய்ப்பு. பரிகாரங்கள். தட்சிணாமூர்த்தி மற்றும் அனுமன் வழிபாடு செய்யவும். நாக பூஜை மற்றும் ராகுகேது பகவானுக்கு அபிஷேகம் செய்யவும். தயாளம் மற்றும் பகிர்ந்தளிக்கும் பழக்கத்தால் நன்மை ஏற்படும். முழுமையான முன்னறிவிப்பு. பணியிலும் பொருளாதாரத்திலும் நல்ல லாபம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். ஆரோக்கியத்திற்கு பொருத்தமான கவனம் தேவை. 2025 முதல் 2026 வரை மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த காலம். காலம் உங்களை வாழ வைக்கும். உங்களின் முயற்சியே உங்களை வெற்றி பெறச் செய்யும்.